அடுத்ததாக நம்ம இயற்கணிதத்தில் பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே கொடுக்கப்பட்டுள்ள கணக்குகளுக்கான சமன்பாடுகளை அமைத்து அவற்றின் தீர்வுகளை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கீழே இந்த மாதிரி ஒரு கூற்று கொடுத்துருப்பாங்க சம்மில். அந்த கூற்றுலேருந்து சமன்பாடுகளை உருவாக்கி அந்த சமன்பாடுகளை தீர்த்து அதில் கிடைக்கிற எக்ஸ் ஒய் வேல்யூ, அந்த வேல்யூவை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. நம்ம கண்டுபிடிச்சி இந்த ஆப்ஷன் சரியாக என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம், சரி பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல நம்ம பார்க்க போகிறது அப்படின்னா ஃபஸ்ட்டு சம்மு, ஒரு எண் மற்றொரு எண்ணின் மூன்று மடங்கை விட இரண்டு அதிகம். சிறிய எண்ணின் நான்கு மடங்கானது பெரிய எண்ணை விட ஐந்து அதிகம் எனில் அவ்வெண்களை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு இதில் வந்து என்னென்ன வார்த்தை கொடுத்துருக்காங்கன்னா பார்த்தீங்கன்னா, ஒரு எண்ணு, மற்றொரு எண்ணு, பெரிய எண்ணு, சிறிய எண்ணு, இந்த மாதிரி நாலு வார்த்தை கொடுத்துருக்காங்க. நான் வந்து இந்த ஒரு எண் அப்படிங்கிறத எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். இதை வந்து நான் பெரிய எண்ணாக கன்சிடர் பண்ணிக்கிறேன். அடுத்தது மற்றொரு எண்ணு கொடுத்துருக்காங்க. அதை வந்து நான் என்னென்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னா ஒய்ன்னு எடுத்துக்கிறேன். அதை வந்து சிறிய எண்ணாக எடுத்துக்கிறேன். இப்போ எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ நம்ம கூற்றை பார்ப்போம். முதல் கூற்று பார்க்க போகிறோம். ஒரு எண், அதாவது ஒரு எண்ணுங்கிறது எக்ஸு, மற்றொரு எண்ணின் மூன்று மடங்கை விட இரண்டு அதிகம். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றொரு எண் அப்படிங்கிறது இங்கே வந்து சிறிய எண், அதனால நான் என்ன பண்ணிக்கிட்டேன், மைனஸ் போட்டுக்கிட்டேன். சிறிய எண்ணுங்கிறதுனால நான் என்ன பண்ணிட்டேன், மைனஸ் போட்டுக்கிட்டேன். மூன்று மடங்கை விட அதிகம், மற்றொரு எண்ணின் மூணு மடங்குனா மற்றொரு எண்ணுங்கிறது இங்கே என்னது, ஒய். அப்போ ஒய் அப்படியே எடுத்து எழுதிக்கணும். எத்தனை மடங்கு சொல்லியிருக்காங்க, மூன்று மடங்கு. ஒய்யோட மூன்று மடங்கை விட இரண்டு அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை நான் வந்து என்னது முதல் சமன்பாடாக நான் வந்து ஆக்கிக்கிறேன். இப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன், ஒரு எண், ஒரு எண்ணுங்கிறது எக்ஸு, மற்றொரு எண் அப்படிங்கிறது ஒய்யு, அதோட மூன்று மடங்கை விட, ஒய்யோட மூன்று மடங்கை விட, இது சிறிய எண்ணுங்கிறதுனால நான் இதை என்ன பண்ணிக்கிட்டேன், மைனஸில் போட்டுட்டேன். இது பெரிய எண்ணுங்கிறதுனால இது என்னவா இருக்குது, ப்ளஸில் இருக்குது. எத்தனை அதிகம்னு சொல்லியிருக்காங்க, இரண்டு அதிகம்னு சொல்லியிருக்காங்க. நான் எடுத்து எழுதிக்கிட்டேன். முதல் கூற்றுக்குள்ள சமன்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ செகண்ட் கூற்று, சிறிய எண்ணின் நான்கு மடங்கானது பெரிய எண்ணை விட ஐந்து அதிகம் எனில். அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெரிய எண் வந்து இங்கே எடுத்து எழுதிக்கணும். பெரிய எண்ணுங்கிறது இந்த சிறிய எண் இருக்குல்ல அதோட நான்கு மடங்கு.
சிறிய எண்ணின் நான்கு மடங்கானது பெரிய எண்ணை விட ஐந்து அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பெரிய எண்ணை விட அஞ்சு அதிகங்கிறதுனால நான் என்ன பண்ணிக்கிட்டேன், ப்ளஸில் போட்டுக்கிட்டேன். இதை இதை வந்து சமன்பாடு இரண்டு. இப்போ இரண்டாவது கூற்று சொன்னேன், அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சிறிய எண்ணின் நான்கு மடங்கானது, சிறிய எண்ணோட நான்கு மடங்கானது பெரிய எண்ணை விட, இந்த பெரிய எண்ணை விட ஐந்து அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அதனால் இதை இப்படி எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ இந்த இரண்டாவது சமன்பாட்டை நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும். எப்படி ஒய் எந்த பக்கம் கொண்டு வந்துடணும், அதான் நம்மளுக்கு சரியான சமன்பாடாக கிடைக்கும். எக்ஸ் மைனஸ் இங்கேருந்து இங்கே வரும்போது minus four y is equal to இது எப்படி ஆகிடும், மைனஸ் ஃபைவ் ஆகிடும். இப்போ இதான் என்னது, மாற்றப்பட்ட சமன்பாடு இரண்டு. இதுதான். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு சமன்பாடுகள் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து நேராக சம்முக்கு போயிட வேண்டியதான். இப்போ சமன்பாடு ஒன்று எடுத்து எழுதணும். X minus three y is equal to two. இரண்டாவது சமன் மாற்றப்பட்ட இரண்டாவது சமன்பாடு என்னது, X minus four y is equal to minus five. இப்போ நம்ம எப்பவும் போல் இந்த மாதிரி சமன்பாடுகள் அமைச்சோம்னாவே என்ன பண்ணுவோம், சைனை மாற்றி அடிப்போமா? அப்போ தான் ஏதாவது ஒரு நம்பரோட வேல்யூ கிடைக்கும். அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா சைனை மாற்றுறேன். இது மைனஸில் மாற்றிட்டேன், மைனஸில் இருக்கிறனால இதை ப்ளஸில் மாற்றிட்டேன், இதை மைனஸில் இருக்கிறனால இதையும் ப்ளஸில் மாற்றிட்டேன். இப்போ plus x minus x cancel ஆகிடும். இப்போ ஒய், இப்போ ப்ளஸ் ஃபோர் ஒய்லேருந்து மைனஸ் த்ரீ ஒய்யை கழிக்கும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும், ப்ளஸ் ஃபோர் ஒய். ஃபோர் ஒய்லேருந்து த்ரீ ஒய்யை கழிச்சோம்னா என்ன கிடைக்கும், ஃபோரில் த்ரீ போயிடுச்சு அப்படின்னா ப மீதி வந்து ஒன்று. அப்போ ஒரு ஒய் எடுத்து எழுதியாச்சு. இப்போ இது ரெண்டுமே என்னத்தில் இருக்குது, ப்ளஸில் இருக்குது. ஃபைவ் ப்ளஸ் டூ செவன். அப்போ ஒய்யோட வேல்யூ என்ன பண்ணிடுச்சு, நம்மளுக்கு கிடச்சாச்சு. ஒய் ஈக்குவல் டு செவன். இப்போ கிடச்சிருச்சா? இப்போ இந்த வேல்யூவை இந்த சமன்பாடு ரெண்டில் எதுலையாவது ஒன்றில் போட்டு நம்ம ஒய்யோட வேல்யூ போட்டு எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ ஒய்யை சமன்பாடு ஒன்றில் பிரதியிட எடுத்து எழுதியாச்சு. இப்போ சமன்பாடு ஒன்று என்ன, X minus three y is equal to two. இப்போ எக்ஸ் எடுத்தாச்சு, ஒய்யோட வேல்யூ என்னது, seven is equal to two. இப்போ எக்ஸ் மூவேழு இருபத்தி ஒன்று. இப்போ எக்ஸோட வேல்யூ தேவை, இதை இந்த பக்கம் கொண்டு போயிடணும். இங்கே டூ, இங்கேருந்து டுவெண்ட்டி ஒன் இங்கே வந்துச்சுன்னா மைனஸ் டுவெண்ட்டி ஒன் இங்கே வந்துச்சுன்னா என்னது, ப்ளஸ் டுவெண்ட்டி ஒன் ஆகிடும். அப்போ x is equal to twenty one plus two என்னது, டுவெண்ட்டி த்ரீ. அப்போ நம்மளுக்கு ஒய்யோட வேல்யூவும் கிடைச்சாச்சு, எக்ஸோட வேல்யூவும் கிடைச்சாச்சு. Therefore x is equal to twenty three, y equal to seven. அதாவது டுவெண்ட்டி த்ரீ கமா செவன்னு கிடைக்கும் ஆன்சர். ஓகேவா? இப்போ வந்து நம்மளுக்கு ஆன்சர் எங்கே இருக்குன்னு செக் பண்ணுவோம். பாருங்கள், ஆன்சர் ஏ தான் சரியான answer, twenty three comma seven.